Aravindan, 8248239908. வணக்கம், என் பேர் அரவிந்தன். நான் சேலம் மாவட்டத்தில் சேலம் பாரம்பரிய விதைகளை மீட்டெடுத்து பரவலாக்கம் பண்ணிட்டு இருக்கோம். இதோட அடுத்த கட்டமாக சேலத்துல மரபு சந்தை துவங்குறதா இருக்கோங்க. இப்ப காட்சிப்படுத்துறதுக்காகவும் விற்பனைக்காகவும் நிறைய பாரம்பரிய விதைகளை நாங்கள் கொண்டு வந்திருக்கோங்க. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா சுரை ரகத்துல 18 ரகத்துக்கு மேலேயும், கத்திரியில 40 ரகத்துக்கு மேலேயும், தக்காளியில 30 ரகத்துக்கு மேலேயும், மிளகாயில 20 ரகத்துக்கு மேலேயும் இருக்கிற ரகங்கள்ல மக்களுக்கு விதைகள் உற்பத்தி பண்ணி பரவலாக்கம் பண்ணிட்டு வரோங்க. வருஷத்துல 2 முறை வந்து பாத்தீங்கன்னா விதை பகிர்வு, இலவச விதை பகிர்வு நடத்துவாங்க. தை மாசம் தை பட்டத்துல வந்து ஒரு விதை பகிர்வு நடந்து முடிஞ்சிச்சுங்க. அடுத்து சித்திரை பட்டத்துல ஒண்ணு நடந்து முடிஞ்சிச்சுங்க. சித்திரை பட்டத்துல நடந்தது ஆடி பட்டத்துக்காக நடந்து முடிச்சிருக்குங்க. இப்ப அடுத்தது புரட்டாசி பட்டத்துல நடத்துறதா இருக்குங்க. தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர் கூட்டமைப்புல அந்த கேங்ல இருக்க விதைகள் பகிர்வாளர்கள் நாங்களும் ஒரு நம்பருங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா விதைகள் பரப்பி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தனித்தனி விதை சேகரிப்பாளர் இருப்பாங்க. அங்க சேலத்துல வந்து பாத்தீங்கன்னா சேலம் பாரம்பரிய விதைகள் மீட்பு குழு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீம் அரேஞ்ச் பண்ணி சேலத்துல விதைகள் உற்பத்தி பண்ணி பரவலாக்கம் பண்ணிட்டு இருக்காங்க. இதோட அடுத்த கட்டத்துல மரபு விதைகளை உற்பத்தி பண்ணி அந்த மரபு விதைகள் மூலியமா வர காய்கறிகளை சந்தைப்படுத்தணுங்கிற நோக்கமா செயல்பட்டு இருக்காங்க. எங்களோட நோக்கம் அதுதான், மரபு விதைகள் சந்தைக்கு வரணும். ஒவ்வொரு விதைக்காகவும் யாரும் கையேந்தக்கூடாது. பன்னாட்டு நிறுவனத்தோட விதை உற்பத்தி நிலையங்கள்ல போய் கையேந்தக்கூடாது. அவங்களே மரபு விதைகளை போட்டு ஒவ்வொரு டைமும் மீட்டு உருவாக்கம் பண்ணி அவங்களே பரவலாக்கம் பண்ணணுங்கிறதாங்க எங்க நோக்கம். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா 300ல இருந்து 450 வீட்டு தோட்டம் மாடி தோட்ட ஆர்வலருக்கு விதைகளை இலவசமா பகிர்ந்து வந்திருக்காங்க. இதுக்கப்புறமும் சிறப்பா செயல்படணும்னு நினைக்கிறேன். ஆனா கால சூழ்நிலை அதை பொறுத்து தாங்க எல்லாமே அமையும். இந்த வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு குடுவை சுரை குடுவைகளும் அறிமுகப்படுத்திருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா குடுவை ரகம், குடுவை சுரைன்னு சொல்லுவாங்க. இது 5ல இருந்து 7 லிட்டர் வரைக்கும் கூட இது காய்க்கக்கூடியது. இதுல வந்து நீர் மற்றும் கல் சேகரிப்பாக பயன்படுத்துவாங்க. ஏன் இதுல வந்து சேகரிக்காங்க பாத்தீங்கன்னா அந்த குளுமையை வந்து தக்க வைக்கும். அதுதான் புளிக்காம வச்சிருக்கோங்க. அதுக்காக பயன்படுத்துற குடுவை ரகங்க. இது வீணை சுரைன்னு சொல்லுவாங்க. வீணைக்கு கழுத்து பகுதியில அத வருது பாத்தீங்களா, அந்த வீணைக்காக பயன்படுத்துற சுரை ரகங்க. இது சாப்பிடக்கூடியதுதான்.
அண்ணா, இந்த இது வேற வந்துருச்சா?
இது வந்து வெள்ளை சுரைன்னு சொல்லுவாங்கங்க. இந்த வெள்ளை சுரை இதோட ஸ்பெஷல் என்னன்னா தோல் வந்து மெலிதா இருக்குங்க. பொரியல் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். முத்தனாலும் சமைக்கக்கூடியதாங்க. ஒரு சில ரகங்கள்லாம் சுரக்காய் வந்து முத்திருச்சுன்னா கடையில மட்டும் பண்ணுவோம், இல்ல தூக்கி எறிஞ்சிருவோம். ஆனா இந்த ரகத்தை முத்தனாலும் ஈஸியா பொரியலும் பண்ணலாம். கடையில் கூட பண்ண தேவையில்ல, பொரியல் பண்ணி சாப்பிடலாங்க. அப்படிப்பட்ட சிறப்பான ரகம். அடுத்தது மகுடி சுரையில 2 ரகம் இருக்குங்க. மொத்தம் 4-5 ரகம் இருக்கு. அதுல 2 ரகத்தை நாங்க வந்து காட்சிப்படுத்திருக்கோங்க. ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா சாப்பிடக்கூடியது கிடையாதுங்க. இந்த 2 ரகமே வந்து பாத்தீங்கன்னா சித்த மருத்துவ மூலிகையில ஸ்டோர் பண்ண வைக்கிற ஒரு காக, அதோட தன்மையை கெடாம பாதுகாக்கிறதுக்காக இந்த குடுவையை பயன்படுத்துவாங்க. இது சாப்பிடக்கூடியது கிடையாதுங்க.
இது வந்து கிண்ணி சுரன்னு சொல்லுவாங்க. நம்ம ஊர் கிண்ணார சுரம் மாதிரி கிண்ணி சுரை. இது ஒரு நாட்டு ரகங்க. இது நம்ம சிட்டு சுரையில ரெண்டாவது ரகங்க. குடுவை பாத்தீங்கன்னா ரொம்ப சின்னதா இருக்கும். இதோட கொஞ்சம் பெரிய ரகம்லாம் இருக்குங்க. இது கமண்டல சுரன்னு சொல்லுவாங்கங்க. மூலிகை சித்தர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா கமண்டலம் வச்சிருப்பாங்க பாத்தீங்களா, தண்ணி குடிக்கிறதுக்காக. அந்த கமண்டல வடிவில் இருக்கிறனால இது பேர் வந்து கமண்டல சுரைன்னு வச்சிருக்காங்க. இது ஒரு பாரம்பரிய ரகங்க. சிட்டு சுரையில முதல் ரகங்க. இது ஒவ்வொரு கணுவுக்கும் ஒவ்வொரு காய் காய்க்குங்க. ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு காய் காய்க்கக்கூடிய ரகங்க. சிறப்பான ரகம். அறுவடை நிறைய அள்ளலாம். சந்தையெல்லாம் இது நிறைய வரத்து வந்துச்சுன்னா இது மாதிரி சின்ன காய் ஒரு வீட்டு தேவைக்கு சின்ன காய் இருந்தாவே போதும். பெருசா வாங்கி அவங்க என்ன வீண் வீண் தான் செய்வாங்க. இந்த மாதிரி ரகம்லாம் சந்தைக்கு வந்துச்சுன்னா வாங்கி பயனடைவாங்க. அதனால அவங்க பரவலாக்கம் பண்ணிட்டு இருக்காங்க. இது கும்ப வடிவில் இருக்கிறனால கும்பசுரன்னு சொல்லுவாங்கங்க. பாட்டில் ஷேப் மாதிரி இருக்கிறனால பாட்டில் சுரைன்னு சொல்லுவாங்கங்க. இது வந்து 4 அடி காய்க்கக்கூடிய பாம்பு சுரைங்க. 5 அடி கூட காய்க்கும். ஆள் உயரம் கூட காய்க்கிற சுரை இருக்கு. மேக்சிமம் 6 அடி காய்க்கும். இது எங்களுக்கு வந்து 4 அடி காய்க்குதுங்க. இது ஒரு நல்ல பாரம்பரிய ரகங்க.
அந்தாண்ட. இது மட்டும் மாட்டேங்குதுண்ணா.
அங்க நிக்கிறாரு பாருங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா இதுவும் சாப்பிடக்கூடாத ரகம் தான். இது வைல்டு வெரைட்டி தான். ஆனா பாரம்பரிய ரகங்கிறதுனால காட்சிப்படுத்துறதுக்காக இந்த குட்டி 2 ரகத்தையும் கொண்டு வந்திருக்கோங்க. இதுல சின்ன சின்ன பொம்மைங்கள்லாம் செஞ்சு கலைப்படைப்புகள் பண்றாங்க. அந்த மாதிரி படைப்புகளுக்கு இந்த சுரையை வந்து பயன்படுத்திக்கலாங்க.
இல்ல இல்ல, நான் பார்த்தேன். 10 ரூபாய் சேஞ்ச் இருந்தா வேணும்டா.
பெரிய பீர்க்கன்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ரகம் வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் சந்தைக்கு வராது. அவங்க மெல்லிதா தோல் இருக்கிற இனிக்கக்கூடிய காய் ஒண்ணு வச்சிருப்பாங்க. அதுல விதை அதிகம் இருக்காது, முத்தலாவும் ஆகாது. அது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இனிப்பா இருக்கும். அது வந்து ஹைபிரிட்டுங்க. இந்த நாட்டு ரகத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசா இருக்கும். பொரியல் பண்ணலாம், கடையல் பண்ணலாம், துவையல் பண்ணலாம், கூட்டோட சேர்த்து போடலாம் இந்த 2 ரகத்தையும்.
பெருசு.
இது வந்து பாத்தீங்கன்னா நாட்டு குட்டப்பீர்க்கன்னு சொல்லுவாங்கங்க. இது பரவலா எல்லா இடத்துலயுமே எல்லா மாவட்டத்திலயுமே இருக்கிற ரகங்க இது.
இது என்ன பேர் சொல்றாங்க?
இது என்ன முருங்கை? முருங்கையா?
இல்ல குட்டமுருங்கை. இது நாட்டு குட்டை முருங்கைங்க. சைஸே வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் ஒரு 6 அடி தாங்க இருக்கும். இது நம்ம பாரம்பரிய ரகம். இது போயிடுச்சு. இதுக்கப்புறம் விதைய பல்கி பெருக்கிட்டு இருக்கோம். இன்னும் விவசாயிகள் கூட கொண்டு போல. இந்த ரகத்தை நாம மீட்டு எடுத்துட்டு இருக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ராஜஸ்தானோட பூர்வீக ரகங்க. இந்த கம்பு வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சது 4 அடி வரைக்கும் லென்த் வருங்க. மகசூல் அதிகமா தரும். ஒரு தூருக்கு 20க்கு மேல தூர் கட்டி கம்பு வைக்கக்கூடிய ரகங்க. இது வந்து நாற்று முறையில் நடுறாங்க.
தூவி விட்டா பரவாயில்ல, தூவி விட்டா இது எப்படின்னா 1.5 அடி தான் மேக்ஸிமம் காய்க்குது. ஆனா நாற்று முறையில் நடவும் போது அதோட இடைவெளி அதிகரிக்கும் போது நிறைய கிளை அடிச்சு லென்த்தும் கம்போட லென்த் அதிகமாக வருதுங்க. மகசூல் ரொம்ப அதிகமாக தருதுங்க. இது ஒரு ராஜஸ்தான் ரகங்க. இதையும் நாங்கள் பரவலாக்கம் பண்ணிட்டு இருக்கோங்க. சேலம் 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 முழுக்க தேடுங்க. கொடுத்துருங்க. சேலம் முழுக்க தேடுங்கம்மா. இந்த நெல் வந்து பாத்தீங்கன்னா சேலம் சன்னாங்க, சேலம் பாரம்பரிய ரகங்க. இதை வந்து நம்ம நண்பர் ரவீந்தர் பயிர் செஞ்சுட்டு இருக்காருங்க. அவரோட தொடர்பு எண் கடைசியில காணொலி கடைசியில நான் சொல்றேங்க, நோட் பண்ணிக்கோங்க. சேலத்துல 125 நாட்கள் பயிருங்க. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா தூர் வந்து 40 தூருக்கு மேல அடிச்சு நெல் வரக்கூடியதுங்க. பயிரோட உயரம் வந்து பாத்தீங்கன்னா 5 அடி குறையாமல் இருக்குங்க. இயற்கையில நல்ல நல்ல முறையில மீன் அமிலம் தெளிச்சாவே நல்ல மகசூல் தரக்கூடிய நல்ல ரகங்க. அரிசி வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாதான் இருக்கும். பொன்னி அரிசி மாதிரி சிறு ரகம் கிடையாது, பெரிய ரகம் தான். இதுல பாரம்பரியமா என்ன செய்யறதுன்னு பாத்தீங்கன்னா கடலைப்பொரி. சேலத்துல அதிகம் கரும்புக்கு அடுத்தது கடலைப்பொரி செய்யறது ஃபேமஸ்ங்க. அந்த கடலைப்பொரி வந்து இந்த பாரம்பரிய ரகத்துல வந்து மேக்சிமம் செய்வாங்க. அப்படிப்பட்ட ரகங்க. சாப்பிட உணவும் எடுத்துக்கலாம், நம்ம நார்மலா சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி எடுத்துக்கலாம். அதிக நார் சத்து சேர்ந்தது, ரொம்ப ஸ்ட்ரென்த் கொடுக்குங்க, எனர்ஜி கொடுக்கும். இது நம்ம சேலத்தின் பிரசித்தி பெற்ற சேலம் முள்கத்திரிங்க. சேலத்துல இது ரொம்ப நாளா இருக்குங்க. சேலம், நாமக்கல், தருமபுரி இந்த பகுதியில் அதிகம் பயிர் செய்யற ரகங்க. மானாவாரியா வரும். இந்த முள்காக பயந்துட்டு பயிர் செய்ய மாட்டேங்கிறாங்க அதிகம். ஆனா இதோட சுவையை ரசிச்சுட்டாங்கன்னா இந்த பயிரை விடவே மாட்டாங்க, விட்டு தர மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு பூர்வீக ரகங்க. பொரியலுக்கும் கடையலுக்கும் சூப்பரா இருக்குங்க. பருப்புல குழம்புக்கு போட முடியாது, ஏன்னா இது ரெண்டே ஆவியில வந்து வெந்து வேகக்கூடியது. அதனால இது வந்து குழம்புல போட முடியாதுங்க, கடைசி டைம்ல போடலாம். ஆனா பொரியலுக்கும் துவையலுக்கும் டாப் 1ல இருக்குங்க. செடி 3 வருஷம் வரைக்கும் உயிரோட இருக்குங்க. அது இன்னொரு இதோட பெனிஃபிட்டுங்க. இதோட சிறப்பு, தனி சிறப்பு. அப்புறம் ஒரு ஃபேமிலிக்கு தேவையான காய்கறி வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு 300ல இருந்து 400 கிராம் வந்து ஒரு காயை வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் 350 கிராம் கூட எடுத்திருக்கோம். 220 கிராம்ல இருந்து 350 கிராம் கூட ஒரு காயை காய்க்குங்க. 1/4 கிலோ ஒரு காய் காய்க்கும் போது வேற என்னங்க வேணும்? நம்ம வீட்லயே அந்த காய்கறியை நம்மளே மகசூல் பண்ணி தற்சார்பா வாழலாம்னா இது மாதிரி நாட்டு பாரம்பரிய ரகங்களை நீங்க பயிர் வைக்கணுங்க. தற்சார்பா நம்ம இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேங்க.
என்ன கத்திரிக்காய்? முள்ளு கத்திரிக்காய் இருக்குங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா பீமன் சம்பாங்கிற ஒரு ரகங்க. 130 நாள் பயிருங்க. இதோட சிறப்புன்னு சொல்ல போனா என்னன்னா வடிச்சு வச்சா 3 நாள் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. இது பேர்லயே இருக்கு பீமன். இந்த நெல்லை வந்து நம்ம இயற்கை முறையில விளைவிச்சு சாப்பிட்டோம்னா வச்சுக்காங்களே, குழந்தைங்களோட வளர்ச்சி வந்து நாளுக்கு நாள் வந்து பாத்தீங்கன்னா அதிகரிக்குங்க. பீமன் போல வளருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நெல்லுங்க. இது திருவண்ணாமலையில இருந்து ஒரு இயற்கை விவசாயி ரகோத்தமன் அவர்கிட்ட இருந்து மீட்டெடுத்து இதை எல்லாத்துக்கும் பரவலாக்கம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு பாரம்பரிய ரகங்க. இது எல்லாத்துக்கும் சென்றடைன்னு கேட்டுக்கிறாங்க. அப்புறம் இதோட இன்னொரு சிறப்பு என்னன்னா, வருஷத்துக்கு 3 இன்ச் வந்து ஆல்ரெடி போட்ட விதை பயிரிலிருந்தே போட்டாலுமே உயரம் வந்து அதிகரிச்சுட்டே போகுங்க. மொதல் வருஷம் 7 அடி வளருதுன்னா அடுத்த வருஷம் 8 அடி, 8 அடி கூட போகுங்க. அப்படிப்பட்ட ஒரு வீரியமான ரகங்க.
ஃபோன் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க.
பாக்கெட் கொடுத்தாரு, நான் வாங்கிட்டு போகல, சும்மா கொஞ்சோண்டு கொடுங்க.
இல்லையே.
இது எல்லாத்துக்கும் பரிச்சயப்பட்ட முடவன் ஆட்டுக்கால் கிழங்கு சொல்லுவாங்க, சைவ ஆட்டுக்கால் கிழங்குன்னு சொல்லுவாங்க. இது கொல்லிமலையில, ஏற்காடுல, இப்ப கொடைக்கானல்ல கூட மலையில வளருதுங்க. பாறை இடுக்குல பாறையில இருக்கிற கனிமத்தை சத்துக்களை உறிஞ்சி வளர்ற ஒரு பெரணி தாவரங்க. இந்த தாவரம் 2.25 வருஷத்துக்கு மேலதான் இந்த கிழங்கு வைக்கும். இது நம்ம சாதாரண சமவெளியில பயிர் பண்ண முடியாது. அப்படி பயிர் பண்ணணும்னா காற்றுல ஈரப்பதம் இருக்கணுங்க. அதுக்கான சூழல் நாங்க தகவமைச்சு தரணும். அதனால இது சமவெளியில யாராலையும் பயிர் பண்ண முடியாது. ஆனா இயற்கை முறையில அப்படி கிடைக்கிறப்ப நீங்க வாங்கி சாப்பிட்டுக்காங்க. உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. சித்தர்கள் சொல்லியிருக்காங்க 4448 நோய்களுக்கு இது மருந்துன்னு. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இது வாத நோய்க்கு, முடக்குவாதம் இருக்கிறவங்க இது ரெகுலரா இந்த கிழங்கை வாங்கிட்டு இருக்காங்க. வேணுங்கிறவங்க எங்களை தொடர்பு கொள்ளலாங்க. ஆன்லைன்ல கூட அனுப்பிச்சு தரோம்.
எடுத்துட்டு வர போயிருக்கு.